கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். லூக்கா 5:31 வாசிக்கிறோம். பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியது. இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது உங்களுக்கு என்ன வேண்டும்? கிரேக்க நாட்டில் முற்காலத்தில் தெரு வியாபாரிகள் தெருவிலே பொருட்களை விற்பனை செய்வதற்காக செல்லும்போது அந்த பொருட்களின் பெயரை கூறுவதற்கு பதிலாக உங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது, உங்களுக்கு என்ன குறைவு இருக்கிறது, உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கத்துவார்களாம். அதை கேட்ட மாத்திரத்தில் ஒரு சிறு வியாபாரி வந்திருக்கிறார் என்று அந்த வீட்டில் உள்ள பெண்கள் வெளியே வந்து எட்டி பார்ப்பார்களாம். அந்த வியாபாரி என்ன விற்கிறார் என்று கவனிப்பார்கள். தங்களுக்கு தேவையான பொருள் அந்த வியாபாரிடம் இருக்குமா என்று இருக்குமானால் அதை பணம் கொடுத்து அந்த பொருளை வாங்கிக் கொள்வார்கள். இன்றைக்கு நமக்கு என்ன தேவைப்படுகிறது? நமக்கு பார்வைக்கும் செவித்திறனுக்கும் இருக்கலாம், ஆனால் திருப்தி இருக்கிறதா? தேவனுடைய வழிகாட்டுதலையும் பலத்தையும் பெற்றுக்கொள்ள அளவிற்கு தேவனோடு நீங்கள் நெருக்கமாக இருக்கிறீர்களா? உங்களில் சமாதானம் இருக்கிறதா? என்ன பிரச்சனை வந்தாலும் அது எதிர்கொள்ளக்கூடிய நம்பிக்கையும் தைரியம் இருக்கிறதா? நம்மில் என்ன குறை இருக்கிறது என்பதை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். நம்முடைய தேவை எல்லாவற்றையும் அவரால் சந்திக்க முடியும். அந்த தேவைகள் சரீரபிரகமாக இருக்கலாம், மனதிற்கு வேண்டியதாக இருந்தாலும், இதயத்திற்கு வேண்டியதாக இருந்தாலும், ஆன்மீக வாழ்விற்கு தேவையானதாக இருந்தாலும் நம் தேவைகளை அவரால் சந்திக்க முடியும். அவர் சந்திக்க முடியாதவைகள் எவையும் இல்லை என்று நமக்கு என்ன தேவை? நோயாளிக்கு வைத்தியன் வேண்டும். லூக்கா 5:31 வாசிக்கிறோம். அதுபோல பாவிகளுக்கு இரட்சகர் வேண்டும். நீங்கள் பாவி என்று உணர்ந்தால் இயேசுவிடம் வாருங்கள். உங்களை பாவத்திலிருந்து அவர் மீண்டு காப்பாற்றுவார். அதை செய்ய அவரால் மட்டுமே முடியும். இயேசு தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவரை ரட்சிப்பார் என்று சொல்லி மத்தேயு 1:21 வாசிக்கிறோம். எனவே நம்முடைய தேவைகளை அறிந்த தேவன் எல்லாவற்றையுமாக ஆண்டவர் உலகத்தில் முதலாவது படைக்கும் போது 6 நாளுக்குள்ளே எல்லாவற்றையும் படைத்தார். ஒவ்வொரு நாளும் மனிதனுடைய தேவையெல்லாம் படைத்து மனிதன் சுகபோகமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி உண்ண உணவுகளையும் தங்கக்கூடிய இடத்தையும் படைத்து அதன் பிற்பாடுதான் ஆண்டவர் அந்த மனிதனை ஏதேன் தோட்டத்திலே படைத்தார். நம்முடைய தேவையெல்லாம் ஆண்டவர் சந்திக்கக்கூடிய தேவனாக இருக்கிறார். உங்களுக்கு என்ன தேவை என்று சொல்லி அந்த தேவனை சொல்லுங்கள். அவை நிறைவேற்ற தேவன் சித்தமாக இருக்கிறார். ஆமென்.